உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் சங்கர் பேசுகிறேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டு மேலே பெட்ரோல் குண்டு வீசுவதாக, அதற்கான திட்டம் வகுத்ததாக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர், திகாக்காரங்க, குறிப்பாக திமுக காரங்க அவங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இவர்கள் திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எதை காட்டுது அப்படின்னாக்கா, இதற்கு முன்னால் நடந்தது எப்போ அப்படின்னா, ராமசாமி நாயக்கர் என்ற பெரியார் இருக்கும்போது இதே போல் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய போராளிகளை தாக்குதல் நடத்துறது, ஆந்திராவிலிருந்து கர்நாடகாவிலிருந்து ஆளுங்களை ரவுடி பசங்களை கூட்டு வந்து அடிக்கிறது, கொல்றது, அந்த வேலைகளை செய்து கொண்டிருந்த இந்த இன கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவங்க உட்காந்துருக்கிறாங்க. ஐயா மன்னர் மன்னன் அவர்கள் சொன்ன மாதிரி தான், இன்னைக்கு ஒரு தமிழனுக்கு தமிழ் தேசிய விருது வேணும்னா ஆந்திராவில் இருக்கிற நாயுடு முடிவு செய்தால்தான் இங்கே கிடைக்கின்ற நிலைமை வந்துருச்சு. அப்போ நம்ம இந்திய எதிர்க்கிறதுக்கு எதிர்க்கணும். இந்திய எதிர்க்கிறதுக்கு முன்னாடி தெலுங்கனை எதிர்க்கணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் பெட்ரோல் குண்டு வீசுகிற அளவுக்கு இன்னைக்கு போயிருக்கானுங்கன்னா, அப்போ இவர்களுக்கு எந்த அளவுக்கு இங்கே வந்து அந்த உரிமை இருக்குது? இந்த உரிமையை கொடுத்தது யாரு? தமிழர்களாகிய நாம தான். நீ பெட்ரோல் குண்டு மட்டும் வீசி இருந்தால், நான் சொல்றேன், உறுதியாக சொல்றேன், தமிழ்நாடு முழுவதும் என் தாய் மீது ஆணையிட்டு சொல்றேன், ஒரு பெரியார் சிலை கூட இருந்திருக்காது. நீ என்ன அம்மா பெரிய ஆட்களா நீங்க? யார் நீங்கெல்லாம்? உங்க ரவுடி சொன்ன தெரியும். பெரியார் யூனிவர்சிட்டி மூலியமா பல ஆசிரியர்களுக்கு போலி சர்டிபிகேட் கொடுத்து ஆசிரியர்கள் அரசு பணியில் இருக்கிறவங்க பூரா உங்க ஆளுங்க, தெலுங்கர்கள் தான். இதையெல்லாம் யார் ஆய்வு செய்யறது? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அழிச்சு வச்சிருக்கிறீங்க. எதுவும் கிடைக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களுடைய ஆட்சி அதிகாரம் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் வரணும் பாருங்க, சரி செய்யப்படும், நிறைய சரி செய்யப்படும். தமிழ் மொழி எப்படி தமிழனுக்கு எப்படி முன்னுரிமை, அது மாதிரி உங்களுக்கு மற்ற மாநிலத்துக்காரங்களுக்கு இத்தனை சதவீதம் சொல்லி ஒதுக்கி வச்சிடணும். அதை தான் செய்யணும். செஞ்சாதான் சரியா இருக்கும். உங்க மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு உங்களெல்லாம் நல்லவன் நினைச்சு உங்க மேல இவ்வளோ இது பண்ணா பெட்ரோல் குண்டு வீசும் அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா எவ்வளோ பெரிய கொடுமையான கொடூர. நீ எப்படா இலங்கை தமிழ் பிரபாகரன் எப்படா நல்லது பண்ணியிருப்பீங்க? எப்படி பண்ணியிருப்பீங்க? ஏதாவது ஒன்றா திராவிட நாடு திராவிடர் ஏண்டா நாங்கள் அது எப்படா நீங்களாம் மட்டும் உங்க அப்பா அத்தாளுக்கு பிறந்த மாதிரி பேசுவீங்க, நாங்களாம் எப்படா கண்டவனுக்கு பிறந்த மாதிரி? எங்களை யாரா நீங்க அடையாளப்படுத்த? நீங்க யார் நீங்க? இவர் அப்படிதான் ஒரு தாத்தாவுக்கு இருக்கிறத விட போயிட்டாரு. கொள்ளு தாத்தா ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்பாவா? நீங்க அப்பாவா? நீங்க யாருக்கு அப்பா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மானாங்க, அவங்களுக்கு புள்ள இல்லை, அவ்வளோதான். அவங்க எப்படி இருந்தாங்க ஏது அப்படின்னு ரெண்டாவது பட்சத்தில் போவோம். அவங்களுக்கு குழந்தை இல்லை, மக்களை நேசிச்சாங்க, அம்மான்ற வார்த்தையை எல்லோரும் அழைச்சாங்க. அந்த அக்கறை வந்துருச்சுனால நீ அப்பாவாகணும்னு பாக்குற. உங்க மகன் அண்ணன் ஆகணும். அதாவது பேரறிஞர் அண்ணாவை தூக்கிட்டு அந்த இடத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் தான் திமுக. ஏன்னா இப்போ அண்ணாவையும் காலி பண்ணணும் நீங்க. பெரியாரு, கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி இப்படி தான் கொண்டு வரீங்க. அடுத்து இன்பநிதி ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல் இன்னைக்கு பெரியார் திராவிட கழகம் செய்திருக்கிறது. ரொம்ப கவனமா இருங்க. இது உங்களுடைய, நீங்க எடுக்கிற ஆயுதத்தை நாங்கள் எடுத்தா நாடு தாங்காது. இது நல்லதில்லை, அவ்வளவுதான். சரியா? அது நாங்க செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது. எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை ஜனநாயக பாதையில அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கார். ஜனநாயக பாதையிலிருந்து ஒருபோதும் பிசிற மாட்டோம். நீங்க இயக்கமா கட்டிக்கிட்டு உங்களுக்கு எதா ஆனாலும் கவலை கிடையாது. ஏன்னா உங்க அப்பா இருக்கான் திமுகவில், இன்னொருத்தன் உங்களை போன்ற இயக்கங்கள் பல இருக்கு உங்க பேர்ல. ஆனா எங்களுக்கு இருக்குது ஒன்னே ஒன்று, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால நீங்க வன்முறையில் ஈடுபடலாம், நாங்க வன்முறையில் ஒருபோதும் ஈடுபட முடியாது, ஈடுபட மாட்டோம். ஆனால் எங்கள் அண்ணன் மீது, எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வீடு மீது இந்த மாதிரி வன்முறையான தாக்குதல் நடத்தி இருந்தீங்கன்னா திமுக காரங்களே யாரு பெரியார் சிலையை உடைச்சு போட்டு நாங்க உடைச்சேன்னு சொல்லுவீங்க. எல்லா இடத்துலையும் வந்துகிட்டு இருக்கு. இப்ப கள்ளக்குறிச்சி கூட என் தம்பி ஒருத்தர் கூப்பிட்டு வச்சு அவங்க சித்தப்பா பேசுறாரு, நாம் தமிழர் கட்சி விட்டு வந்துரு, உனக்கு அது கிடைக்காது, இது கிடைக்காது, சலுகை கிடைக்காது, நாளைக்கு உனக்கு பிரச்சனைன்னு வந்தாக்க, பிரச்சனைன்னு வந்தா எப்படி? அப்போ திமுக காரங்க என்ன பண்ணிருக்கானுங்க, உடனே காவல்துறையை வச்சு நாம் தமிழர் கட்சி சார்பா யாருக்கா பிரச்சனை வருதா பாரு, தூண்டி விடு, பொய் வழக்கு போடு, கேஸை போடு, அப்படியே கொண்டு இல்லை கட்சிக்குள்ள வந்து இணைச்சிக்கிட்டானா விட்டுருவோம். இந்த திட்டத்தை நீங்க வகுத்திருக்கீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம், பின்வாங்க மாட்டோம். நாங்கள் எதிர்த்து நின்று போராடி தான் தீர்வோம். எங்களுக்கு தேவை அடுத்த தலைமுறையை மீட்டெடுக்கணும். இந்த தமிழ் தேசியம் எங்களது. என் இனத்திற்காக என் தலைவன் பிரபாகரனுக்கு அடுத்ததாக எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு அரிய பொக்கிஷம் எங்கள் அண்ணன் சீமான். அவர் பாதையில் நாங்கள் பயணிப்போம். எவ்வளோ இடையூறுகள் வந்தாலும், எவ்வளோ தொந்தரவு வந்தாலும் நாங்கள் எதிர்த்து ஜனநாயக பாதையில் சர்வாதிகாரம் இன்றி ஜனநாயக பாதையில் ஒழுக்க நெறியோடு தான் பயணிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.